கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இந்தியா வங்கதேச உறவுகள் பதற்றத்தில் இருக்கும் சூழலில் வங்கதேச தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கலீலுர் ரஹ்மான் அடுத்த வாரம் டெல்லி வருவது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நவம்பர் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் நடைபெறும் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டில் வங்கதேச பிரதிநிதி குழுவை அவர் வழிநடத்த உள்ளார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் நடைபெறும் இந்த ஆலோசனையில் இரு நாட்டு பாதுகாப்பு உரையாடலை தொடர்ந்து கொண்டு செல்லும் முக்கிய தளமாக பார்க்கப்படுகிறது. ரஹ்மானின் இந்திய பயணம் இருநாட்டு உறவுகளை மீண்டும் நிலைநாட்டும்படியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் இந்தியா, மாலத்தீவு, மொரீஷியஸ், இலங்கை ஆகிய நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் பங்கேற்கின்றனர். குறிப்பாக கடல் பாதுகாப்பு, கண்காணிப்பு, எதிர் பயங்கரவாத நடவடிக்கைகள், எல்லை பாதுகாப்பு, பேரிடர் கால ஒருங்கிணைப்பு குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் பிரதமர் Sheikh Hasina பதவி விலகியதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் உருவான பதற்றத்தை கருத்தில் கொண்டு இந்த சந்திப்பு அதிக கவனம் பெறுகிறது. டெல்லியில் நடைபெறும் நேரடி உயர்நிலை பேச்சுவார்த்தைகள் மூலம் சட்டவிரோத குடியேற்றம், கடல் எல்லை கண்காணிப்பு, தீவிரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பு போன்ற துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.